விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக என்ன செஞ்சிருக்கேன்னு பார்க்கலாம். Kolukattai, Sakkarai Pongal, Medhu vada. இப்போ நல்ல ஒரு டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். Sakkarai Pongal எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ பொங்கல் செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் பெரிய பாத்திரமாக அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கப்பு பச்சை அரிசி எடுத்திருக்கேன், பொங்கல் அரிசி. இப்போ வந்து இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கப்பு பச்சை அரிசி எடுத்திருக்கேன்னா அதில் வந்து ஒரு கால் கப்பு பாசிப்பருப்பு இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துன்னு வந்துடலாமா? பாருங்கள், நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துன்னு வந்திருக்கோம். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்திருக்கோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள், நான் வந்து நாலு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு மீடியமான தீயில ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. நடுவில் எடுத்து எடுத்து கிளறி விடணும். பாருங்கம்மா, பொங்கல் வந்து நல்லா வந்து வெந்திருக்கு பாருங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து கரெக்டான பதத்தில் வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த பதம் வரும்போது நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு காய்ச்சாத பச்சை பால் இதை சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இந்த பால் நல்லா சுண்டணும். அது வரலும் பொங்கல் வெந்துக்கிட்டு இருக்கணும். அடுப்பு தீ வந்து இந்த டைமில் குறைச்சிடுங்க. ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். அதே போல் நடுவில் எடுத்து எடுத்து கலந்து கலந்து விடுங்க. பாருங்கம்மா, பால் சேர்த்து நான் வந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு அடுப்பு தீயை குறைச்சி வச்சு அப்படியே விட்டுருக்கேன். முந்நூறு கிராம் வெல்லம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. வெல்லம் வந்து நல்லா கரையணும். அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அடுப்பில் வைங்க. பாருங்கம்மா, வெல்லம் சேர்த்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா விட்டுருக்கேன். வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிச்சு பாருங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இது சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சாப்பிட்றதுக்கு கோவிலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சிடலாம். ஒரு சின்ன கடாய் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நெய் எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னும் கூடுதலாக வேணும்னா கூட இன்னும் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நெய் நல்லா சூடாகட்டுமா. நெய் நல்லா சூடானதும் நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா செவந்து வரணும். நல்லா ஒரு பொன்னிறமாக வரணும். இது கூடவே ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு காஞ்ச திராட்சை எடுத்துருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வரணும். முந்திரி நல்லா செவந்து இருக்கணும். அதே போல் காஞ்ச திராட்சை நல்லா பபிள்ஸ் வரணும். இப்போ வந்து நம்ம பொங்கலில் நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை தாளித்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. அவ்வளோதான், சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து Medhu vada செய்கிறதுக்கு இந்த கப்பால் மூணு கப்பு உளுந்தம்பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு ஹவருக்கு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா வடிகட்டி சேர்த்துருங்க. இப்போ கிரைண்டர் ஆன் பண்ணிடலாம். எல்லா உளுந்தம்பருப்பும் நல்லா வடிகட்டி இப்படி சேர்த்துருங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஓரம் நிற்காத இப்படி கை வச்சு தள்ளிடுங்க. ஏன்னா வந்து ஓரத்தில் பருப்பாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் ஓடனாலே போதும், மாவு வந்து நல்லா வந்துடும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும் போது லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க.
இந்த அளவுக்கு தான் சேர்க்கணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஓடட்டும். பாருங்கள், மாவு வந்து எந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக பன்னு போல் இருக்கு பாருங்கள். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மாவு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். அதே போல் நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதுனாலும் லைட்டாக தண்ணி சேர்த்து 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 நல்லா அரைச்சிங்கன்னா மிக்சியில் கூட ஓரளவுக்கு நல்லா வந்துடும். ஆனால் கிரைண்டரில் அரைக்கிற அளவுக்கு மிக்சியில் இருக்காது. உளுந்த மாவு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இது கூடவே பொடியை நறுக்குன ஒரு வெங்காயம். மெதுவடைக்கு வந்து வெங்காயம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. மசால் வடைக்கு வந்து நிறைய சேர்க்கலாம், மெதுவடைக்கு ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணும். அதே போல் கொஞ்சமாக இஞ்சி சீவல், இஞ்சி சீவலும் அதிகமாக சேர்க்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துக்கணும். பொடியை நறுக்குன ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மிளகு, அதே போல் பொடியை நறுக்குன ஒரு நாலு கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே மாவு அரைக்கும் போது உப்பு சேர்த்துட்டோம், அதனால் இப்போ உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு எதுக்கு சேர்க்குறோன்னா மெதுவடை வந்து எண்ணெய் குடிக்காது, அதே போல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சில டைமில் மெதுவடை செய்யும் போது எண்ணெய் குடிச்சிடும் நிறைய, அதனால் நீங்கள் அரிசி மாவு சேர்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். பாருங்கள், அரிசி மாவு சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ நம்ம இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் மெதுவடை செய்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணுமா. கையில் வந்து தண்ணி தொட்டுங்கம்மா, மாவு ஒட்டாமல் வரும். இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா திக்காக இருந்தால் தான் இந்த அளவுக்கு வரும், இல்லைன்னா தண்ணியாக இருந்ததுன்னா நம்ம கை விட்டு போகும். இதை போல் ரவுண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஓட்டை கட்டை விரலை வச்சு ஒரு ஓட்டை போட்டுருங்க. எண்ணெயில் சேர்க்கும் போது பார்த்து சேருங்க. வடையெல்லாம் இதை போல் சேர்த்துட்டு ஒரு பக்கம் செவந்து வந்ததும் அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. போட்ட உடனே திருப்பாதீங்க, கொஞ்ச நேரம் நல்லா செவந்து வரட்டும். உங்களுக்கு வெந்துருச்சான்னு தெரியறதுக்கு இந்த பபிள்ஸ்லாம் வந்து அப்படியே குறையும். அந்த டைமில் நம்ம வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்தால் போதும். இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக மொறுமொறுப்பான மெதுவடை ரெடி.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாமா. தண்ணி வந்து நல்லா சூடாகணும், நல்லா பபிள்ஸ் வர அளவுக்கு நல்லா சூடாகணும். நீங்கள் கொழுக்கட்டை செய்யறதுக்கு வீட்டில் இருக்கிற அரிசி மாவுலையும் செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் கடையில் கொழுக்கட்டை மாவு விற்கிது, நீங்கள் அதை வாங்கி கூட செய்யலாம். நான் வந்து பச்சை அரிசி எடுத்து ஒரு மணி நேரம் கழுவி காய வச்சு அரைச்சி வச்சிருக்கேன். அந்த அரைச்ச மாவு தான் நான் வறுத்து வச்சிருக்கேன்.
நீங்க கடையில வாங்குற கொழுக்கட்டை மாவா இருந்தா வறுக்க வேண்டியது இல்லை, நீங்க அப்படியே செய்யலாம். நம்ம வீட்டுல ரெடி பண்ணிட்டு இருந்தா வறுத்து செய்யணும். நான் வந்து முந்நூறு கிராம் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, கொதிக்க வச்ச தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஒரு கரண்டி எடுத்து நல்லா கிளறி விடுங்க. ஃபர்ஸ்ட் கரண்டியால நல்லா பிசைஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்க கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கம்மா, இந்த பதத்துல கரண்டி வச்சு நல்லா பிசைஞ்சிடுங்க. இப்ப கொஞ்சமா கையில எண்ணெய் தேய்ச்சிட்டு நீங்க கை வச்சு நல்லா பிசைஞ்சிடுங்க. தண்ணி அதிகமா ஆகக்கூடாது, கரெக்டான பதத்துல இருக்கணும். அப்பதான் வந்து கொழுக்கட்டை நல்லா வரும். பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு. இப்ப அது ஒரு பக்கமா எடுத்து வச்சிடலாமா? நான் வந்து நூத்தி ஐம்பது கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை எடுத்து வறுத்து வச்சிருக்கேன். நீங்க கடையில வறுத்த வேர்க்கடலை வாங்குறதுனால வாங்கிக்கோங்க, இல்ல பச்சையா வாங்கி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப வேர்க்கடலை மிக்சி ஜார்ல சேர்த்துடலாமா? கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பா ஃபர்ஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கொரகொரப்பா ஃபர்ஸ்ட் அரைச்சி எடுத்துக்கோங்க. தூள் பண்ணி வச்சிருக்க வெல்லத்தை வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து எவ்வளவு ஸ்வீட் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க சேர்த்துக்குங்க. இப்ப வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கங்கம்மா. பாருங்க, வெல்லமும் வேர்க்கடலையும் அரைச்சி எடுத்தாச்சு. இதை போலதான் லைட்டா நல்லா பொற பொறன்னு இருக்கணும், ரொம்ப குழ குழப்பா ஆகக்கூடாது. பாருங்கம்மா, கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் கையில வந்து எண்ணெய் தேய்ச்சிடுங்க. கொஞ்சமா மாவு எடுத்து இந்த அளவுக்கு உருண்டை பண்ணிக்கோங்க. இதை போல ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பேப்பர் வீட்டுல இல்லாதவங்க வாழை இலையிலையும் செய்யலாம், இல்லைன்னா கையில கூட செய்யலாம். அது மேல வந்து எண்ணெய் அப்ளை பண்ண இந்த உருண்டை வந்து இப்படி வச்சுட்டு நல்லா வந்து தட்டி விடுங்க. ஒரே அளவா வரணும். இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வேர்க்கடலை பூர்ணம் எடுத்து கொஞ்சமா வைங்க, ரொம்ப அதிகமா வைக்காதீங்க. இந்த அளவுக்கு வச்சாலே போதும். இப்ப அந்த பேப்பர் கூடவே சேர்த்து மடிங்க. பாருங்க, தனியா எடுத்து கொழுக்கட்டை மூடாதீங்க. பேப்பரோட எடுத்து நீங்க நல்லா கொழுக்கட்டையை நல்லா ப்ரெஸ் பண்ணி மூடிட்டு அதுக்கப்புறம் நீங்க பேப்பர் எடுத்துடலாம். எடுத்துட்டு உங்களுக்கு எதுனா கேப் இருந்ததுன்னா நீங்க கை வச்சு இந்த அளவுக்கு மூடி விட்டுருங்க. இதே போல ஒரு ஒரு கொழுக்கட்டையா ரெடி பண்ணி வச்சுக்கோங்கம்மா. இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த இட்லி பாத்திரத்துல நல்லா எண்ணெய் தேய்ச்சிடுங்க. இல்லைன்னா வந்து நீங்க துணி கூட போட்டுக்கலாம். இட்லி பாத்திரத்துல தண்ணி வச்சிடுங்க. தண்ணி வந்து நல்லா கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறம் நீங்க வந்து ஒரு ஒரு கொழுக்கட்டையா எடுத்து வச்சிடலாம். இதே போல ஒரு ஒரு கொழுக்கட்டையா எடுத்து வச்சிடுங்க. இது கூடவே நீங்க இதை போல உருண்டையா கொழுக்கட்டை பண்ணியிருந்தா கூட கூடவே வச்சிடுங்க. இப்ப மூடி வச்சுட்டு பத்து நிமிஷம் விடுங்க. அதுக்குள்ள கொழுக்கட்டை வெந்துடும். பாருங்க, நல்லா வெந்துடுச்சு பாருங்க. உங்களுக்கு வெந்துடுச்சான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கொழுக்கட்டை வந்து ஷைனிங்கா இருக்கு பாருங்க. அவ்வளவுதாம்மா, ரொம்ப ஈஸியான நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.